கஞ்சத்தனம் செய்பவர், அதிகமாக தான தர்மம் செய்பவர் அல்லாஹினுடைய பிரியத்திற்குரியவர். கொடை யார் அதிகமாக அடுத்தவருக்கு உதவி செய்கிறாரோ, அடுத்தவருக்கு உபகாரம் செய்கிறாரோ, அடுத்தவருடைய கஷ்டத்தை நீக்குகிறாரோ அவர் அல்லாஹினுடைய பிரியத்திற்குரியவர். கஞ்சத்தனம் செய்பவர் அல்லாஹினுடைய கோபத்திற்குரிய நபர். யார் கஞ்சத்தனம் செய்கிறாரோ அவர் நரகத்திற்கு செல்வார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம் யார் வந்து உதவி கேட்டாலும் சரி, நாம் இல்லை என்று சொல்லாமல் ஏதாவது நம்மால் முடிந்தது நம்மால் உதவி செய்ய வேண்டும். ஒருபோதும் அவர்களை விரட்டிவிடக்கூடாது. நாளை கியாமத்து நாளில் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம்மிடத்திலே வந்து சொல்வான், நான் உங்ககிட்ட வந்து தண்ணி கேட்டேன், நான் உன்னிடத்தில் வந்து உணவு கேட்டேன், நான் உன்னிடத்திலே வந்து ஆடையை கேட்டேன், நீ எனக்கு தரவில்லை. அந்த அடியான் திருப்பி கேட்பானா, யா அல்லாஹ், இந்த உலகத்தையே படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் நீ, நீ எப்படி என்னிடத்தில் வந்து யாசகம் கேட்டிருப்பாய், நீ எப்படி என்னிடத்தில் தண்ணீர் கேட்டிருப்பாய், உணவு கேட்டிருப்பாய், ஆடை கேட்டிருப்பாய், நீதான் எல்லா நபரையும் படைத்திருக்கிறாய், எல்லோருக்கும் உணவு கொடுக்கிறாய், உனக்கு எப்படி தேவை ஏற்பட்டது என்று அந்த அடியான் மீண்டும் திருப்பி கேட்பான். அப்படி கேட்கும்போது அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சொல்வானா, நான் இந்த நபரை நான் உன்னுடைய வீட்டிற்கு அனுப்பினேன், உன்னிடத்தில் அனுப்பினேன், இவர் தண்ணீர் கேட்டார், இவர் ஆடையை கேட்டார், இவர் உணவை கேட்டார், நீ இவருக்கு எதுவும் தராமல் நீ அனுப்பிவிட்டாய். யாராவது ஏதாவது வந்து கேட்கிற போது நாம் ஏதாவது கொடுத்து அனுப்ப வேண்டும், இல்லை என்று சொல்லாமல் எதையாவது கொடுத்து அனுப்ப வேண்டும். அப்படி கொடுத்திருந்தால் நீ கொடுத்திருந்தால் அந்த இடத்தில் நீ என்னை பெற்றிருப்பாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அல்லாஹுவை திருப்திப்படுத்துவது, அடுத்தவர்கள் ஏதாவது கஷ்டத்துல வந்து உதவிக்கு என்று கேட்கிற போது நாம் அவர்களுடைய கஷ்டத்தை நீக்கினால் அல்லாஹ் நம்முடைய மறுமையில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குவான். இந்த உலகத்தினுடைய கஷ்டத்தை மட்டுமல்ல, நமக்கு மறுமையில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குவான். கஞ்சத்தனம் செய்யாமல் தாராளமாக நாம் கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ, கஞ்சத்தனம் செய்யும்படி பிறரை தூண்டுகிறார்களோ இவர்கள் நரகவாதிகள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லதீன யப்ஹலூன வயஅமுரூன அன்னாஸ பில் புகுல். யார் தானும் கஞ்சத்தனம் செய்து கொண்டு அடுத்தவருக்கும் ஏவுகிறாரோ கஞ்சத்தனம் செய்யும்படி, இவங்கெல்லாம் வளமையா வர்றவங்க தான், இவங்களுக்கு கொடுக்க தேவையில்லை, இவர் வார வாரம் வந்துட்டு தான் இருக்கார், இந்த முசாபிர் கைகால் நல்லா தானே இருக்குது என்று நாம் யாரையும் உதாசீனப்படுத்தாமல், யாரையும் அப்புறப்படுத்தாமல், யாரையும் குறை சொல்லாமல் கேட்டு வருபவருக்கு நாம் தாராளமாக உதவி செய்ய வேண்டும். கஞ்சத்தனம் செய்யாமல், கஞ்சத்தனம் செய்பவர் நரகவாதி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.